ரிஷப ராசி மே மாத பலன்கள் 2024. தான் சம்பாதித்த பொருளை தாராளமாக கொடுத்து உதவும் பெருந்தன்மை உடைய ரிஷபராசி அன்பர்களே, மே மாதம் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரையான காலத்தில் நவகிரகங்கள் உங்களுக்கு தரப்போகும் கோச்சார பலன்களை இந்த பதிவில் பார்ப்போம். அதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. முதல்ல மே மாதத்தோட கிரக நிலைகளை பார்ப்போம். உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் மாத தொடக்கம் முதல் 22ஆம் தேதி வரை ராசிக்கு 12ஆம் வீட்டில் இருப்பார். மே 17ஆம் தேதி உங்கள் ஜென்ம ராசிக்கு சூரியன் வருகிறார். புதன் இந்த மாதத்தில் மீனம், மேஷம், ரிஷபம் என 3 ராசிகளுக்கு மாறுகிறார். உங்கள் ராசியில் குரு இருக்கிறார். அவர் ராசிக்கு 5ஆம் வீட்டில் கேது இருக்கிறார். 10ஆம் வீட்டில் சனி இருக்கிறார். 11இல் ராகுவுடன் செவ்வாயும் இருக்கிறார். ராசிக்கு 11ஆம் வீடான லாபஸ்தானத்தில் ராகு அமைந்துள்ளதும் அதே வீட்டில் செவ்வாய் அமைந்துள்ளதும் உங்களுக்கு அதிகபட்ச நன்மைகளை தரும் அமைப்பாக உள்ளது. உங்கள் ராசிக்கு யோககாரகன் சனி 10ஆம் வீடான தொழில் மற்றும் ஜீவனஸ்தானத்தில் ஆட்சி பலத்துடன் இருப்பதால் தொழில் மற்றும் வேலை வகையில் அதிகபட்ச நன்மைகளை இந்த சனி உங்களுக்கு தரப்போகிறார். ஜென்ம ராசியில் குரு இருப்பதால் நீங்கள் இருக்கும் வீட்டை விட்டு அல்லது ஊரை விட்டு அல்லது வெளிநாட்டில் வாசம் செய்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். ரிஷபராசிக்காரர்களுக்கு தொழில் மற்றும் வேலை காரணமாக வெளியூருக்கோ அல்லது வெளிநாடுகளுக்கோ செல்ல வேண்டிய நிலை ஏற்படும். நிச்சயமாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் இடமாற்றம் ஏற்படும். உங்கள் ராசிக்கு 7 மற்றும் 12ஆம் வீடுகளுக்குடையவர் செவ்வாய். அவர் ராசிக்கு 11ஆம் வீடான லாபஸ்தானத்தில் இருப்பதால் விவசாய நிலங்கள் மூலம் உங்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும். மின்சாரம், கனரக வாகனம், எந்திரங்கள் போன்ற தொழில் செய்பவர்களுக்கு செய்யும் தொழிலில் அதிகபட்ச லாபம் கிடைக்கும். உங்களுக்கு மாற்று மதத்தினர் மூலம் லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. மெக்கானிக்கல் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் சேர்ந்த மெக்கட்ரானிக்ஸ் துறை சார்ந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு பொருளாதார வரவு நன்றாகவே இருக்கும். விவசாய நிலங்களை விற்பனை செய்வதன் மூலம் ஒரு சிலருக்கு வருமானம் வரும். ராசிக்கு 7ஆம் வீட்டை குரு பார்க்கிறார். கணவன் மனைவி உறவு நன்றாக இருக்கும். இதுவரை திருமணமாகாத ரிஷபராசியினருக்கு திருமணம் கைகூடும். கூட்டு தொழில் புரியும் ரிஷபராசியினருக்கு தொழிற் கூட்டாளிகள் நல்ல ஒத்துழைப்பு கொடுத்து தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். அரசு மற்றும் தனியார் துறையில் பணிபுரிபவர்களுக்கு சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். குரு ராசிக்கு 5ஆம் வீட்டை பார்க்கிறார். மனதில் காதல் உணர்வுகள் சற்று அதிகரிக்கும்.
காதலில் ஈடுபட்டுள்ள ரிஷபராசிக்காரர்களுக்கு இனிய முறையில் திருமணம் நடக்கும். திருமண வயதில் பிள்ளைகள் உள்ள ரிஷபராசிக்காரர்களுக்கு பிள்ளைகளின் திருமணத்தை நல்ல முறையில் நடத்துவார்கள். பள்ளி கல்லூரியில் இடம் கிடைப்பது எதிர்பார்த்த அளவில் உங்களுக்கு இருக்கும். ராசிக்கு 9ஆம் வீட்டை குரு பார்க்கிறார். தந்தையின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். உங்களது முன்னேற்றத்திற்கு தந்தையார் உதவுவார். நீண்ட தூரத்தில் உள்ள ஆன்மீக தலங்களுக்கு பயணம் மேற்கொள்வீர்கள். மகான்கள் மற்றும் குருமார்களின் ஆசிர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு மனிதனுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து பாக்கியங்களும் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. மாத பிற்பகுதியில் 2 மற்றும் 5ஆம் வீடுகளுக்கு உரிய புதன் ஜென்மராசிக்கு வருவதால் பணவரவு மிக மிக நன்றாக இருக்கும். ராசிக்கு 10ஆம் வீட்டில் உள்ள சனி ராசிக்கு 12ஆம் வீடான விரயஸ்தானத்தை பார்ப்பதால் தொழில்களை விரிவுபடுத்தன் மூலம் பணச்செலவு உங்களுக்கு ஏற்படும். வேலையில் இருப்பவர்களுக்கு வேறு ஊருக்கு இடமாறுதல் செய்வதன் மூலம் செலவினங்கள் ஏற்படும். இயல்பாக சனி பாவகிரகமாக இருந்தாலும் ரிஷபராசியை பொறுத்தவரை அவர் நல்லவர் மற்றும் யோகத்தை கொடுக்கக்கூடியவர். அந்த வகையில் தொழிலில் ஒரே சீரான வளர்ச்சியை சனி கொடுப்பார். சனி ராசிக்கு 4ஆம் வீட்டை பார்ப்பதால் உங்கள் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் கொள்ளுங்கள். உங்கள் தாயாரின் ஆரோக்கியத்திலும் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். ஒரு சிலர் பழைய வீட்டை இடித்து புதிதாக கட்டுவார்கள். பழைய வாகனங்களை சர்வீஸ் செய்வார்கள் அல்லது புதிதாக மாற்றுவார்கள். மாணவர்களுக்கு கல்வியில் வேகம் சற்று குறையும். ராசிக்கு 7ஆம் வீட்டை சனி 10ஆம் பார்வையாக பார்க்கிறார். அந்த வீட்டை குருவும் பார்க்கிறார். இந்த மாதத்தில் உங்களின் திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரப்போகிறது. ராகு ராசிக்கு 11ஆம் வீட்டில் இருப்பதால் எதிர்பாராத விதத்தில் உங்கள் பொருளாதாரம் உயரப்போகிறது. வெளிநாட்டில் வேலை அல்லது தொழில் ஏதாவது ஒன்று கிடைத்து அதன் மூலம் அதிக பொருளை ஈட்டப் போகிறீர்கள். ராசிக்கு 5ஆம் வீட்டில் கேது இருப்பதால் மனதில் அடிக்கடி குழப்பங்கள் தோன்றி மறையும். 5ஆம் வீட்டை குரு பார்ப்பதால் எல்லாம் நன்மையில் முடியும். சாதகமான தசாபுத்தி நடக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு அதிகபட்ச நன்மைகள் கிடைக்கும் மாதமாக இந்த மே மாதம் உள்ளது. நன்றி, வணக்கம்.